ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எஸ், LAST DAY SHOOT முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோவே அஃபிஷியலாக போஸ்ட்டும் ஒரு வீடியோவுமே ஷேர் பண்ணியிருக்காங்க. எந்த ஆக்டர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சின்ன திரையில முதல் முறையாக அறிமுகமானாரு ஆக்டர் கணேஷ். ஜீ தமிழுடைய நினைத்தேன் வந்தாய் சீரியல் மூலமாக தான் இவங்க வந்துட்டு சின்ன திரையில இன்ட்ரடியூஸ் ஆகியிருந்தாங்க. அதுக்கு முன்னாடி நிறைய மூவிஸ் எல்லாம் பண்ணியிருக்காங்க. ஸோ ஃபர்ஸ்ட் டைமாக சீரியலில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்ட்ரிக்டான அப்பாவாகவும் டாக்டராகவும் வந்து எழில் அப்படின்ற ரோலில் செம்மையாக பெர்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. So very short span of டைம்லேயே சீரியல் வந்து எண்ட் ஆகுது. Because last year ஜான்வரியில தான் லான்ச் பண்ணியிருந்தாங்க. இந்த இயர் ஜான்வரியிலே எண்ட் ஆக போகுது. அதுக்கான அஃபிஷியல் ப்ரொமோவே வந்துட்டு ரிலீஸ் ஆகிருச்சு. இந்த விஷயத்த அவங்க ஒரு வீடியோ மூலமாக கிராட்டிடியூட் போஸ்ட் மாதிரி ஷேர் பண்ணியிருந்தாங்க. டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் ரொம்பவே ஒரு ஸ்பெஷல் இயராக எனக்கு இருந்துச்சு. Because first டைமாக டெலிவிஷனில் சீரியல் மூலமாக நான் இன்ட்ரடியூஸ் ஆன ஸ்ட்ரிக்டான அப்பாவாகவும் ஒரு அழகான ஒரு ஸ்டோரியிலையுமே என்னால் ஆக்ட் பண்ண முடிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருந்தாங்க. பட் எவ்ரி பிகினிங் அப்படின்னு இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அதுக்கான ஒரு அழகான எண்டுமே இருக்கும் அப்படின்ற விஷயத்தையும் ஷேர் பண்ணி எல்லாருமே ரொம்ப மிஸ் பண்ண போகிறேன். லாஸ்ட் டே ஷூட்டுமே ஓவர் ஆகிருச்சு. அது மட்டும் இல்லாமல் கூடிய சீக்கிரமே உங்களை வேற ஒரு எக்ஸைட்டிங்கான ஒரு ப்ராஜெக்டில் மீட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஷேர் பண்ணியிருக்காங்க. ஒருவேளை ஒன்ஸ் அகைன் சீரியலில் கமிட் ஆக போகிறாங்களா, கமிட் ஆகிட்டாங்களா, அதர்வைஸ் வேறு ஏதாவது மூவிஸில் மட்டும் பண்ண போகிறாங்களா அப்படின்ற விஷயத்த அவங்களா ஷேர் பண்ணாதான் தெரியும். அண்ட் அந்த ரீல்ஸ் வீடியோவில் சில பியூட்டிஃபுல்லான பிக்சர்ஸுமே நினைத்தேன் வந்தாய் ஷூட்டிங் ஸ்பாட்லேருந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. நிறைய ஓல்டு மெமரிஸ்மே இருக்குது. Because ரெண்டு சுடர் வந்து சேஞ்ச் ஆகியிருந்தாங்க இல்லையா, ஓல்டு சுடர் கூடவும் நியூ சுடர் கூடவும் எடுத்துக்கிட்ட பிக்சர்ஸுமே வந்துட்டு ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஸோ எல்லாத்தையுமே இங்கே நான் ஷேர் பண்ணியிருக்கேன். நிஜமாவே நினைத்தான் வந்தாய் சீரியல் வந்து ரொம்பவே அழகாக மூவ் பண்ணியிருந்தாங்க. சின்ன பசங்க க்யூட்டான ஆக்டிங் வந்து கொடுத்துட்டு இருந்தாங்க. ஸோ நிஜமாக மிஸ் பண்ண போகிறோம், அவங்களும் மிஸ் பண்ண போகிறாங்களாம். ஸோ பார்ப்போம் அவங்களுடைய அப்கமிங் ப்ராஜெக்ட் என்னவா இருக்க போகுது அப்படின்னு சொல்லி அஃபிஷியல் அப்டேட் கிடைச்சா கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.